இன்னைக்கு இல்லை, அது கொடுக்க ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம மாவட்ட செயலாளர் நாங்கள் மாவட்ட செயலாளர் மீட்டிங் நடத்தணும் இல்லையா, அன்றைக்கே என்னுடைய சொந்த நிதியிலிருந்து முதல் நிதியாக 50 லட்சம் ரூபாய் நான் வழங்குவேன் என்று சொன்ன அன்னைக்கே அந்த 50 லட்சம் ரூபாயை நம்மளுடைய
இல்ல, அவர் கேட்ட விருப்பம் மனு.
கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு அத்தனை பேரும் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்குறது விருப்ப மனுவா? விருப்ப மனு எப்போ வாங்க போகிறோன்னு கேட்குறீங்களா? விருப்ப மனு இப்போ எங்களுடைய குரு பூஜை, அதுக்கப்புறம் மாநாடு முடிச்சு பொங்கல் முடித்தவுடன் எங்களுடைய 4ஆம் கட்ட சுற்றுப்பயணம் இருக்கிறது. அதற்கு முன்னாடி நாம் யாரோட கூட்டணி அமைக்க போகிறோம், எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர், எந்த தொகுதி என்பதை எல்லாம் நாங்கள் இறுதி செய்ய இருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த விருப்ப மனு தலைமை கழகம் வாங்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் பொங்கலுக்கு பிறகு அந்த விருப்ப மனுவை நாங்கள் வாங்க இருக்கிறோம். இல்லை, எங்களுக்கு கடிதம் மூலமாக அழைப்பு வந்தது. நாங்களும் கடிதம் மூலமாக அவங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். முந்தா நேற்று நீங்கள் வரலீங்களா? தலைமை கழகத்துக்கு வந்திருந்தீங்களா? ஏன்னா இதே கேள்விதான் முந்தா நேற்றும் கேட்டாங்க. உங்களுடைய இலக்கு என்ன, ஒற்றை இலக்கா, இரட்டை இலக்கா, 3 இலக்கான்னு? நான் தெளிவாக பதில் சொல்லியிருக்கேன். 234 தொகுதிகளும் எங்கள் இலக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதனால ஒரு கட்சி என்பது 234 தொகுதிகளையுமே தான் இலக்காக கொள்வாங்க. அதுதான் ஒரு கட்சி. தலைவர் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்த போதும் யாருடன் கூட்டி இல்லாமல் சுயமாக உருவான கட்சி. அதனால எங்கள் இலக்கு 234. ஆனால் நாங்கள் யாருடன் கூட்டணி அமைக்க போகிறோம், எத்தனை சீட்டு, யார் வேட்பாளர், எந்த தொகுதி என்பது அத்தனையும் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டேன். அந்த பொங்கல் முடித்து எங்களுடைய 4ஆம் கட்ட சுற்று பிரயாணம் ஆரம்பிக்க இருக்கிறோம். அது ஜனவரிக்குள்ளே அதையும் முடித்து, விருப்ப மனுவும் அதுக்குள்ளே முடித்து, பிப்ரவரி அண்ட் மார்ச் எங்களுடைய தேர்தல் பயணத்தையும் தேர்தலுக்கான அந்த சுற்று பிரயாணத்தையும் ஆரம்பிக்க இருக்கிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். இல்லை, இங்கே பேர் மாற்றுறதுல தான் இங்கே அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. பேர் மாத்துறதுனால இங்கே என்ன பெரிய அப்படியே புரட்சி வரப்போதா? இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையுமே வந்து இதனால பேர் மாற்றுறதுனால வாழ்ந்துட போறாங்களா? அப்படி கிடையாது. எல்லாமே இங்க வந்து ஒரு அரசியலாக தான் இருக்குதே ஒழிய பேர் மாற்றத்தினால மட்டும் என்ன இங்க வந்து பெரிய மாற்றம் வரப்போகுது? அதே மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் காந்தியடிகள் பேர்ல இருந்தது, அதை மாத்துறாங்க அப்படின்றது இது வந்து உண்மையிலே வந்து அத்தனை பேருடைய எதிர்ப்புகளையும் மனவேதனையும் தான் பதிய வைக்கும். ஏன்னா காந்தியடிகள் யார்? இந்தியாவின் தந்தை, சுதந்திரத்திற்காக போராடியவர். அவர் ஒன்றும் பிரைம் மினிஸ்டரா வந்து உட்காரணும்னு சொல்லலை. அவ்வளோ போராடினாலும் அவ்வளோ நாட்டுக்காக உழைத்தாலும் காந்தியடிகள் நம்ம தந்தை, நாட்டின் தந்தை. அவர் பேர்ல 100 நாள் வேலை வாய்ப்பு இருந்தால் என்ன குறைஞ்சு போச்சு? ஏன் அதை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இதை நிச்சயமாக மத்திய அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். காந்தியடிகள் வந்து ஒரு கட்சிக்கோ ஒரு ஜாதிக்கோ ஒரு மதத்துக்கோ சொந்தக்காரர் கிடையாது. இந்த நாட்டின் தந்தை அவர். அதனால அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு அவர் பெயரை வைத்தது ஏன் மாற்றணும் அப்படின்ற கேள்வியை தேமுதிக சார்பாக நாங்கள் எழுப்புகிறோம். அது நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மீண்டும் காந்தியடிகள் பேர்லேயே தான் அந்த திட்டம் இருக்கணுன்றதையும் கேட்டு.
Sorry, invitation.
எதுங்க? அதான் இதுதான் இப்ப தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு சிக்னலாக தான் இந்த அறிவிப்புகளை எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இவ்வளோ வருஷம் இருந்துட்டாங்க, இப்போ எதுக்கு எல்லாம் பேர் மாற்றம், அதே மாதிரி திட்டங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு வடிவம் கொடுப்பது எதனால் என்பது புரியல. கல்வி என்பது இது மாணவர்களுக்கானது, அதில் அரசியல் செய்யக்கூடாது. இந்தியா முழுக்க ஒரு நல்ல ஒரு கல்வி திட்டங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு, அது ஏன் மாத்துறாங்க என்பது நிச்சயம் வந்து இதற்கு பதிலை வந்து மத்திய மாநில அரசுகள் சொல்லணும், மக்களுக்கு விளக்கணும், ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுக்கணும். எந்த ஒரு திட்டம் நீங்கள் கொண்டு வந்தாலும் அது முதல்ல எஜுகேஷன் அப்படின்றப்போ மாணவர்கள் அதை ஒத்துக்கிறாங்களா, ஆசிரியர் பெருமக்கள் ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல பார்க்கணுமே ஒழிய அங்கே கல்வியிலையும் ஒரு அரசியல், பேர் மாற்றங்களிலும் ஒரு அரசியல் அப்படின்றது வந்து நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.